தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அம்பேத்கர் நினைவு நாளில் அம்பேத்கர் தொடர்பான நூலை வெளியிட்டிருப்பதும் அம்பேத்கர் அவர்களை பற்றி பேசியிருப்பதும் பெருமை அளிக்கிறது இன்றைக்கு பொது நீரோட்டத்தில் அம்பேத்கர் அவர்கள் வெகுவாக பேசப்படுகிறார் அந்த வரிசையில் விஜய் அவர்களும் விகடன் பதிப்பகத்தாரின் எல்லோருக்குமான தலைவர் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிட்டிருப்பது வரவேற்புக்குரியது பாராட்டுதலுக்குரியது அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க இயலாமற் போனதற்கு திமுக அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் கொடுத்த அழுத்தம் என்பதைப் போன்ற கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படி எந்த அழுத்தமும் இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கிறேன் அழுத்தம் கொடுத்து அதற்கு இணங்கக்கூடிய அளவுக்கு நானோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பலவீனமாக இல்லை என்பதையும் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்த நிகழ்வில் நான் பங்கேற்காமல் போனதற்கு திரு விஜய் அவர்கள் காரணமில்லை அவருக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லை ஆனால் எங்கள் இருவரையும் வைத்து அதாவது விஜய் திருமா இருவரும் மேடையில் ஏறப் போகிறார்கள் என்று அதிகாரபூர்வமாக நிகழ்வு உறுதிப்படுத்தப்படாத நிலையிலேயே அரசியல் சாயம் பூசியவர்கள் யார் அதற்கு என்ன பின்னணி என்பதை ஆய்ந்து பார்க்க வேண்டிய தேவை உள்ளது அவர்கள் எந்த பின்னணியில் இயங்குகிறார்கள் எப்படி இந்த செய்தியை வெளியிட்டார்கள் அதையொட்டி சமூக ஊடகங்களில் வாதிட்டவர்கள் எந்த பின்னணியிலிருந்து கருத்துக்களை முன்வைத்தார்கள் என்பது முக்கியமானது கால் கால்நூற்றாண்டு காலம் தேர்தல் அரசியல் களத்திலே நாங்கள் நிற்கிறோம் ஓரளவுக்கு எங்களாலும் யூகிக்க முடியும் யார் என்ன பின்னணியில் இயங்குகிறார்கள் என்ன பின்னணியில் பேசுகிறார்கள் என்பதை கணிக்க முடியும் அந்த வகையில்தான் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவை அரசியலாக்கி விடுவார்கள் அப்படி அரசியல் படுத்துவதை நான் விரும்பவில்லை என்கிற அடிப்படையில் தான் நானே முன்கூட்டியே விகடன் பகி பதிப்பகத்தாரிடத்தில் சொல்லிவிட்டேன் போடு எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை உங்கள் மீதும் எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லை தமிழ்நாட்டில் எங்கள் கூட்டணியை குறிவைத்து காய்களை நகர்த்து நகர்த்துகிற அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை முறை வெறுவாய்க்கு அவல் கிடைத்ததைப் போல ஒரு வாய்ப்பை தர நான் விரும்பவில்லை எனவே என்னுடைய வாழ்த்துக்கள் வெற்றிகரமாக இந்த விழாவை நீங்கள் நடத்துங்கள் என்று ஏற்கனவே நான் கூறிவிட்டேன் நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் எடுத்த முடிவு விடுதலை சிறுத்தைகள் அங்க கூட்டணியின் நோக்கம் சிதையாமல் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையோடு நான் எடுத்த முடிவு எனக்கு எந்த வகையான ப்ரெஷரும் இல்லை திமுக அதில் தலையிடவில்லை சார் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து திமுக கூட்டணி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் ஆனால் வந்து மன்னராட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடாதுன்னு உங்கள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் சொல்கிறாரு திமுகவை மீன் பண்ணுறதா இருக்குது அதை பற்றி நீங்கள் என்ன விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அவர் இருந்தாலும் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலே அவர் இருந்தாலும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்கிற அமைப்பின் சார்பில் அவர் அந்த நிகழ்வில் பங்கேற்றார் என்பதுதான் உண்மை விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் காமன் காமன்ஸ் என்கிற அந்த நிறுவனமும் இணைந்து அந்த புத்தகத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் வாய்ஸ் ஆஃப் காமன் என்பது ஒரு நிறுவனம் தேர்தல் உத்திகளை வகுக்கக்கூடிய நிறுவனம் அது கோ பப்ளிஷர் இணை வெளியீட்டாளர் என்கிற அடிப்படையில் எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கிற நூலை வெளியிடுவதில் ஈடுபட்டிருக்கிறது ஆகவே அவர் மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறார் அந்த நூல் வெளியீட்டில் எனவே அந்த நிகழ்வில் அவர் பங்கேற்றார் அவர் சொல்லியிருக்கிற கருத்துக்கு அவர் மட்டுமே பொறுப்பு கட்சி பொறுப்பல்ல அவங்க ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஒரு சுதந்திரம் இருக்கு கருத்து சொல்லலாம் கட்சிக்குள்ள நூறு பேர் இருக்கிற நூறு கருத்து சொல்ல முடியும் தொடர்ந்து திமுகவுக்கு எதிராகவே கருத்துக்களை பதிவு செய்கிறார் அவர் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கப்படும் ஏனென்றால் அவர் கட்சி சார்பா இல்லைங்கிறீங்க ஆனா அவர் வந்து அப்படி இல்லை இல்லை கட்சியில் இருக்கிறாரு அந்த கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து அவ்வளவுதான் அதுல விடுதலைச் சிறுத்தையில் அந்த கருத்தை கிளைம் பண்ணல மனசாட்சி அங்கே தான் இருக்குது அந்த நிகழ்ச்சியில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசுகிறாரு ஒரு மனசாட்சியாக அவர் பேசியிருக்காரா ஒரு நம்பிக்கையில் சொல்றாரு இந்த மாதிரி அவரு நான் கலந்து கொள்ள முடியலங்குற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்கு ஒரு ஆதங்கம் இருக்கு தன்னை ஆற்றுப்படுத்தி கொள்ளக்கூடிய வகையிலே அவர் அந்த கருத்தை சொல்லி இருக்கிறார் அவர் தெரிவித்த கருத்திலேயே நீ கலந்து கொள்ள வேண்டிய சொல்லிட்டேன் அது சுதந்திரமான எத்தனையோ நூல் வெளியீட்டு விழாவில் நான் பங்கேற்றிருக்கிறேன் அம்பேத்கரை பத்தி எத்தனையோ மேடைகளை நான் பேசியிருக்கிறேன் ஆயிரக்கணக்கான மேடைகளில் நான் பேசியிருக்கிறேன் எனவே இந்த மேடையில் பங்கேற்க இயலவில்லை அதனால் நான் அம்பேத்கர் கருத்துக்கே எதிராக இருக்கிறேன் என்பதை போன்ற தோற்றத்தை சிலர் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் அது தவறு பொதுவெளியிலே இன்றைக்கு நடிகர் விஜய் போன்றவர்கள் எல்லாம் அம்பேத்கர் அவர்களைப் பற்றி பேசுவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கருக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக நான் பார்க்கிறேன்

ஒரு செயல் திட்டத்தமாக அப்படி அப்படி ஒரு செயல் திட்டத்தை வகுக்கலாங்கிற எண்ணம் கூட இருக்கலாம் அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்து நாங்கள் ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதை பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன் அந்த கூட்டணியை உருவாக்கியதில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஒரு பங்கு உண்டு அந்த வகையில் நாங்கள் அந்த கூட்டணியில் தொடருகிறோம் தொடருவோம் என்பதை பலமுறை முறை சொல்லியிருக்கிறேன் இப்போதும் சொல்லுகிறேன்

மது ஒழிப்பு மகளிர் குழுவை நாங்கள் கட்டமைக்க இருக்கிறோம் அந்த மகளிர் குழுவினருக்கு மது ஒழிப்பு தொடர்பான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அல்லது பயிற்சியை நாங்கள் தர திட்டமிட்டிருக்கிறோம் இது ஒரு நீண்டகால செயல் திட்டம் அதற்கான அடிப்படை பணிகளை இந்த மறுசீரமைப்பு முடிந்தவுடன் மேற்கொள்வோம் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் திமுக தலைமையிலான கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் அங்க வகிக்கிறது இந்த நிலையிலே திமுக கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அவர் கருத்து தெரிவித்து வருகிறார் என்பது உண்மை அவரிடம் விளக்கம் கேட்போம் உரிய விளக்கம் கிடைக்கும் என்று பார்ப்போம் அதன் பிறகு என்றும் மக்களின் பார்வையில் ரெட் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்